Hi friends, welcome to our channel. இன்னும் என்ன லஞ்சுக்கு என்னென்னு பார்க்கலாம். நான் இப்போ பண்ண ஸ்டார்ட் பண்ணி முடியலை. அப்போ என்னென்ன பண்ணேன்னு பார்க்கலாம். கிச்சனில் போகல. இன்னும் என்ன தெரியுமா, ஹாலில் டிவி ஓடலை. டிவி இன்னும் மாமாக்கு என்னாச்சுன்னு தெரியாது, டிவி பார்க்கல. அதுകൊണ്ട് நான் ஹால்லண்டே வீடியோ எடுத்துகிட்டு வரேன். அப்போ நான் இப்போ சமையல் நடந்துட்டுருக்கு எனக்கு. அப்போ வாங்க என்னென்னு பார்ப்போம். இப்போ லஞ்சுக்கு வேண்டி நான் இங்கே பீன்ஸு கொஞ்சம் வெண்டைக்காய் கொஞ்சம் பீன்ஸ் இருந்து அப்போ அதை தோரம் பண்ணக்கு வேண்டி எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இனி கட் பண்ணணும். இது இப்போ காய்கறி தீந்து போகிற நிலைமையில கொஞ்சம் கொஞ்சம் இருந்து அப்போ அதை அப்படி போட்டால் அதுவும் இனி வேஸ்ட்டாக போகும். அது வந்து அதை ரெண்டும் மிக்ஸ் செய்து தோரம் பண்ண போகிறேன். இங்கே வந்து sambar வைக்க போகிறேன். அதுக்கு வேண்டி காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சோறு ரெடி ஆகிட்டுருக்கு. ஜே அரிசி தான் போட்டிருக்கேன். அது நீ ரொம்ப டைம் எடுக்கும் வேகக்கு. குக்கரில் வந்து பருப்பும் சின்ன உள்ளையும் வேக வச்சு வச்சுருக்கேன். இன்னும் இதுக்கு கூட காய்கறியும் sambar பவுடர் எல்லாம் போட்டு ஒரு 2 விசில் அடிச்செடுப்பேன். அப்படி பண்ண sambar பயங்கர டேஸ்ட்டு. இங்கே குக்கரில் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, ஜவ்வரிசி வேக வச்சு வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, காலத்தை என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட் வந்து சேமியா உப்புமாவாக இருந்து. அப்போ நான் எல்லாம் போடலை, எங்களுக்கு 5 பேருக்கு கணக்காக போட்டேன். அப்போ இதில் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அப்போ இதை நான் இனி இங்கே வச்சுருந்தேன் அப்படியே அதை இருந்திருந்து ஒன்று மறந்தே போகும். அது வந்து இதில் என்ன payasam பண்ணலான்னு சொல்லி சவ்வரிசியை குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த இவ்வளோ சேமியம் வச்சு ஒரு payasam பண்ண போகிறேன், பால் payasam. പിന്നെ கூட்டு இனி வேறு ஒன்று கூட சில வேலை டைம் கிட்டுனா பண்ணுவேன். அப்போ இதெல்லாம் கட் பண்ணி எல்லா சமையலெல்லாம் பண்ணிட்டு வரேன். இப்போ ஏன்னா payasam ரெடி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆச்சு. எப்போ நான் payasam வச்சாலும் கொஞ்சம் கெட்டியாகும். அப்போ நல்லா தண்ணியாக தான் இருக்கும், பின்ன கெட்டியாகும். ஆனால் இங்கே எல்லாருக்கும் இதுதான் விருப்பம். தீர எப்படி தண்ணி போல் இருக்கிறது விருப்பம் இல்லை. அப்போ டேஸ்டியான payasam ரெடி ஆயிருக்கு. இங்கே வந்து பீன்ஸும் வெண்டைக்காயும் பண்ணிட்டுருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, சோறு இன்னும் வேகவே இல்லை. எவ்வளோ நேரம் ஆச்சு போட்டு எங்களும் வேகலை. இங்கே sambar ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்கேன். இனி வந்து அது கடுதாளிச்சு எடுக்கணும். அப்போ இனி இவ்வளோதான். இனி பப்படம் கூட பொரிப்பேன். ஏன்னா பாயசத்துக்கு இங்கே பப்படம் வேணும் எல்லாருக்கும். இப்போ பப்படம் கூட பொரிப்பேன். அப்போ இதுதான் இன்னும் எனக்கு லஞ்சு. வேறு கூட்டம் ஒன்று இன்னும் வைக்கல. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் எங்களோட விசேஷங்கள். உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் எங்கள் சேனலுக்கு லைக் ஷேர் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இப்போ ஒரு ரெசிபி வீடியோ கேட்டாலோ கேட்டுண்டு ரெசிபி வீடியோ கேட்டுண்டெல்லாம். அப்போ பாய். இன்னும் வந்து பால் payasam, சேமியா payasam ஓகே எப்படி பண்ணணும்னு சொல்லுதேன்.
நான் வந்து பயங்கர ஈஸி, ரொம்ப ஈஸியாட்டு பெட்டனை நமக்கு பண்ண முடியாத ஒரே payasam இந்த palpayasam, சேமியா payasam. நல்ல சீக்கிரம் அது பண்ண முடியும். முதல்ல நமக்கு palpayasam பண்ணதுக்கு வேண்டி ஒரு கடாய் அடுப்பில், கடாயோ ஒரு சருவமோ ஏதாவது ஒன்று அடுப்பில் வச்சுட்டு நமக்கு தேவையான பால் விட்டு கொடுக்கலாம். அரை லிட்டரோ 1 லிட்டரோ, நிறையா வச்சோம்னா 1 லிட்டரு, இல்லைன்னா அரை லிட்டரு பால் விட்டு கொடுக்கலாம். விட்டு கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, அரை லிட்டர் பால் விட்டேன்னா ஒரு கிளாஸ் தண்ணி விடுவேன். இல்லைன்னா payasam வந்து பெட்டன்னு கெட்டியாகி ஒரு மாதிரி இருக்கும், நல்லா கெட்டியாட்டே இருக்கும். அது விருப்பம் இல்லை, அது கொண்டாக நான் தண்ணி விடுறது, விருப்பம் இல்லாத விடண்டா. ஒரு கிளாஸ் தண்ணியும் கூட விட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு நான் இப்போ பண்ணின மெத்தேடு தான் சொல்லுதேன். இப்போ கொதிக்க வச்ச பிறகு நம்ம சேமியாயை அதில் போட்டு கொடுக்கலாம். ஏன்னா அது வந்து வறுத்த சேமியா, ஆல்ரெடி வறுத்த சேமியா தான் நான் வாங்கினது. வறுக்காத சேமியாக்கு நீங்கள் கொஞ்சம் கீழே அதை வறுத்து நல்லா ஒன்று வறுத்துண்டு நமக்கு பால் கொதிச்சதும் போட்டு கொடுக்கலாம். அப்போ சிம்மில் இல்லை ஒரு மீடியம் தீயில வச்சு நமக்கு இந்த சேமியா ஒன்று நல்லா வேகுற வரைக்கும் இட இட ஒன்று கிண்டி கொடுக்கலாம். எப்பவும் கிண்டணும்னு அவசியம் இல்லை, இட இட கிண்டி கொடுக்கலாம். கொடுத்த பிறகு நமக்கு தேவையான இனிப்புக்கு ஏற்ற போல் சீனி போட்டு கொடுக்கலாம். இல்லை சீனி போட விருப்பம் இல்லைன்னா சர்க்கரையும் போட்டு கொடுக்கலாம். நான் இப்போ சீனி தான் போட்டிருக்கேன். சீனி போட்டு சீனி நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னே நான் சொல்ல மறந்தேன், சாரி. ஜவ்வரி வந்து எல்லோரும் பாலில் சில வேளை வேக வைப்பேன். நான் அப்படி வைக்கல, ஏன்னா நிறைய டைம் எடுக்கும் இந்த பாலில் இது வேகும்போது. நான் வந்து குக்கரில் ஒரு விசில் அடித்து இந்த வெந்திருக்கு பார்த்தீங்களா, சிலது தான் ஒரு மாதிரி இருக்குது. ஈஸிக்கு இப்படி தான் பண்ணது. இந்த சீனி கரைஞ்ச பிறகு இந்த சேமியா நல்லா வெந்த பிறகு தான் இந்த நான் ஜவ்வரிசியே போட்டு கொடுத்தேன். போட்டு கொடுத்து நல்லா ஒன்று என்ன சொல்ல மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இது கொஞ்சம் கட்டை கட்டையாக இருக்கும். அப்போ நம்ம ஃபோர்க் வச்சு ஒன்று இളக்கி கொடுத்தா மதி, ஈஸி தான். ஃபோர்க் வச்சு இளக்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினிட் போல் இந்த ஜவ்வரிசி போட்ட பிறகு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி எல்லாம் ஆனது பிறகு நமக்கு ஏலக்காயை இடித்து போட்டு கொடுக்கலாம். போட்டு கொடுத்து நம்மளை payasam ரெடி ஆச்சு. பயங்கர ஈஸியாக்கும். அடுத்து நம்ம நெய்யில் அண்டிப்பருப்பு, முந்திரிக்காய் இதெல்லாம் கடு வறுத்து, சாரி கடு வறுத்துன்னு வறுத்து நெய்யில் வறுத்து இதில் வீற்ற வேண்டியதான் வேலை, கார்னிஷ் பண்ண வேண்டியதான். சூப்பரான டேஸ்டியான palpayasam ரெடி. என்ன சொல்ல, அவ்வளோ ஈஸியாக பண்ணியிருக்கேன். வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, நான் இப்போ டேஸ்டியான palpayasam பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. எங்களை இங்கே எல்லோரும் கெட்டியாக இருக்கிறதான் விருப்பம். கொஞ்சம் தண்ணியை தேவைப்படுதுன்னா கொஞ்சம் அதிகம் பால் விட்டு பண்ணணும். இப்போ சூப்பராக டேஸ்டியாக ஈஸியாக பண்ண முடியும் palpayasam. பிடிச்சிருந்தா வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.